கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீராவியினாலே கப்பல்கள் இயக்கப்பட்டு வந்த அந்த காலத்திலே ஒரு பெரிய நதியிலே நீரோட்டத்திற்கு எதிர் திசையிலே ரெண்டு கப்பல்கள் சென்று கொண்டிருந்தன. அவை ஐந்து நாள் ஆறு நாள் பயணம் செய்து அடுத்த பட்டணத்துக்கு போக வேண்டியது இருந்தது. பின்னால் உள்ள கப்பலில் இருக்கிறவர் முன்னால் இருக்கிற கப்பல் மாலுமியை சைகை காட்டி, உங்கள் கப்பல் மிகவும் மெதுவாக சென்று கொண்டிருக்கிறது, அதற்கு நீரோட்டத்துக்கு எதிராக செல்லும் ஆற்றல் குறைவாக இருக்கிறது என்று சைகை காட்டினார். உடனே அந்த மாலுமிக்கு கோபம் வந்துவிட்டது. அப்படியானால் நமது கப்பலை விரைவாக செலுத்த வேண்டும் என்று தன்னிடத்தில் இருந்த நிலக்கரி எல்லாவற்றையும் வேக வேகமாக எடுத்து போட்டு கப்பலை இயக்கினார். எனவே கப்பலின் வேகம் சற்று அதிகரித்தது. அதை பார்த்த பின்னால் வருகிற கப்பல், நாமும் அதற்கு சளைத்தவர்களா என்று சொல்லி அவர்களும் அதிக நிலக்கரியை எடுத்து போட்டு எரித்து முன்னோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். இப்படி இவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ரெண்டு நாள் மூன்று நாள் செல்லும் போது அவருடைய நிலக்கரி எல்லாம் தீர ஆரம்பித்து விட்டது. எனவே முன்னால் இருக்கிற கப்பலில் இருப்பவர் நிலக்கரி தீர்ந்தவுடனே அங்கிருக்கிற அட்டை பெட்டிகள், சரக்குகளை ஏற்றி வந்த பெட்டகங்களில் உள்ள மரங்கள் இவற்றையெல்லாம் உடைத்தெடுத்து நிலக்கரிக்கு பதிலாக போட்டு கப்பலை வேகமாக செலுத்த ஆரம்பித்தார். பின்னால் வந்த கப்பலும் பேக்கிங் மெட்டீரியல்ஸ் அவற்றை போட்டு எரித்து கப்பலை வேகமாக செலுத்த ஆரம்பித்தார்கள். இப்படி அந்த ரெண்டு கப்பல்களும் போட்டி போட்டுக்கொண்டு தாங்கள் செல்லும் பட்டணத்தை அடைந்த போது அங்கே தாங்கள் செலவழித்த பொருட்களை கணக்கு பார்த்தார்கள். சரக்குகளில் இருந்த அநேக பயனுள்ள பகுதிகளையும் அவர்கள் எரித்திருந்தார்கள். அப்படியானால் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய சரக்குகள் அவற்றின் பேக்கேஜ் எல்லாம் பிரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு பயனுள்ள பகுதிகளும் சேர்த்து எரிக்கப்பட்டிருந்தது. மொத்தத்திலே அவர்களுடைய பயணத்திற்கு பத்து மடங்கு அதிகமாய் செலவாகி இருந்தது. எனவே கப்பல் முதலாளிகள் அந்த மாலுமிகளை கடிந்து கொண்டு அந்த நஷ்டத்துக்கு அவர்களை பொறுப்பாக்கினார்கள். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு நல்ல திறமைகளையும் கர்த்தருக்கென்று பணி செய்வதற்கு செல்வங்களையும் தந்திருக்கின்றார், வாய்ப்புகளை தந்திருக்கின்றார். இவற்றை பயன்படுத்தி உண்மையாய் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாமல் ஒருவரை ஒருவர் நாம் போட்டியாளர்களாக கருதி நம்மால் முடிந்த எல்லாவற்றையும் செய்து அவர்கள் ஊழியத்தை மிஞ்சிவிட வேண்டும், அவர்களை வேறு வகையிலேயாவது மிஞ்சிவிட வேண்டும் என்று போட்டியிட்டோம் என்றால் நாம் உண்மையான லக்கை இழந்து கர்த்தர் நமக்கு கொடுத்த அநேக காரியங்களை நாம் விரயம் செய்து விடுகிறோம். ஆம், ஊழியக்காரர்களுக்குள்ளும் சபைக்குள்ளும் நாம் ஒருவருக்கொருவர் போட்டியாக வீண் பெருமையை நாடுகிறவர்களாக அநேக காரியங்களை செய்து கர்த்தர் நமக்கு கொடுத்த நன்மையான ஈவுகளை இழந்து போகாமல் இருக்க ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். லூக்கா பன்னிரண்டு நாற்பத்தெட்டு, எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். கர்த்தர் நமக்கு தந்த ஈவுகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் பாக்கியங்களுக்கும் நாம் ஒரு நாள் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவைகளை கொண்டு நாம் என்ன செய்தோம்? வீண் போட்டிகளினாலே ஒருவர் ஒருவர் பகைத்து அற்பமான காரியங்களுக்காக, திருப்திப்படுத்தாத காரியங்களுக்காக அவற்றையெல்லாம் செலவிடுகிறோமா? கர்த்தருடைய நாம மகிமைக்கென்றும் நம்முடைய ஆத்ம மேன்மைக்கென்றும் அநேகருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவானதற்கும் நாம் செலவிடுகிறோமா? நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.